இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான பயிர் இன்சூரன்ஸ் இழப்பீடு வழங்க வலியுறுத்தி காவிரி கடைமடை பகுதி விவசாயிகள் சங்கம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அம்மா உணவகம் அருகில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் காவிரி கடைமடை விவசாயிகள் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பயிர் இன்சூரன்ஸ் பதிவு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் இழப்பீடு வழங்கவில்லை, அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் காவிரி கடைமடை பகுதி விவசாயிகள் இணைந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் உடனடியாக தமிழக அரசு இந்த இன்சூரன்ஸ் தொகையை வழங்கிட வேண்டும் என்றும் இனிமேல் தனியார் கம்பெனிக்கு இன்சூரன்ஸ் பதிவு செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் கூறி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் உடனடியாக பயிர் இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டத்தின் கீழ் உள்ள பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பணம் தரவில்லை என்றால் இன்னும் பற்பல போராட்டங்கள் நடத்த தயாராக உள்ளதாக கூறினார்கள். அதனால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது.
வங்கி கொடுக்கப்படுகிற பயிர் விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை மட்டும் உடனே வழங்கு. இணைபொருள் வேண்டாம். கமி- கைவிடு, கைவிடு. தனியார் இன்சூரன்ஸ் வெல்லட்டும், வெல்லட்டும். கடைமடை பாசன விவசாயிகளுக்கு உறை வைக்காமல் தண்ணீரை திறந்து விடு, திறந்து விடு. வீணாய் போகுதே கொள்ளிடத்தில் விரைந்து திருப்ப முடியாதா? காவிரி வைகை குண்டாறு திட்டம் உடனே வழ- உடனே நிதி ஒதுக்கீடு. தமிழக அரசு, தமிழக அரசு நிதி ஒதுக்கி செயல்படுத்திடு. வீணாய் போகிறது கொள்ளிடத்தில்.
அறந்தாங்கி போன வருஷம், அதுக்கு முதல் வருஷம் கடுமையான பாதிப்பு.